சிலம்பத்தில் தங்களது தனித்திறமைகளை காட்டிய மாணவர்களுக்கு சிறப்பு பரிசு கொடுத்து வழங்கிய முக்கிய பிரமுகர்கள். புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை மற்றும் சுற்றுவட்டார பகுதியில் உள்ள ஏராளமான மாணவர்களை புதுக்கோட்டை பகுதியில் உள்ள வித்யாலயா பள்ளியில் உள்ள திடலில் சிலம்பம் பயிற்சியில் தேர்வு பெற்ற மாணவர்களுக்கு மாவட்ட அளவிலான போட்டி நடைபெற்று அவர்களுக்கு பரிசு வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் கந்தர்வக்கோட்டை பகுதி உட்பட்ட ஏராளமான பகுதியில் இருந்த மாணவர்களை வரவழைக்கப்பட்டு அவர்களது தனித்திறமைகளை ஊக்கம் அளிக்கும் வகையில் மாணவர்களுக்கு மெடல் வழங்கி சான்றிதழ் கொடுத்து ஊக்கமளித்தனர். இந்நிகழ்வை புதுக்கோட்டை சிலம்பம் வளர்ச்சி அறக்கட்டளை தலைமையில் நடைபெற்றது. மேலும் இதில் சிறப்பு விருந்தினராக சிலம்பம் பயிற்சி கொடுக்கும் மாவட்ட செயலாளர் சக்தி கணேஷ் வரவேற்புரை ஆற்றினார். இதனைத் தொடர்ந்து மாவட்ட தலைவர் மோகன்ராஜ் தலைமை வகித்தார். பின்பு கலை சுடர்மணி பாலசுப்ரமணியன் மற்றும் புதுக்கோட்டை வரலாறு ஆசிரியரும் கிரவுண்ட் சிட்டி ரோட்டரி சங்கத்தின் மாவட்ட தலைவருமான ஆர் டி என் பிஹெச்எஃப் சு சிவசக்திவேல் முன்னிலை வகித்தார். பின்பு புதுக்கோட்டை மாவட்ட சட்டமன்ற உறுப்பினர் முத்துராஜா, அறந்தாங்கி சட்டமன்ற உறுப்பினர் ராமச்சந்திரன், நகர்மன்ற தலைவர் திலகவதி செந்தில், எஸ் வி எஸ் மோட்டாரின் உரிமையாளரும் தொழிலதிபருமான ஜெயக்குமார் உள்ளிட்ட முக்கிய நபர்கள் இந்நிகழ்வினை துவக்கி வைத்தனர். இறுதியாக மாஸ்டர் சுஜிதா நன்றியுரை தெரிவித்தார். இந்நிகழ்வில் குழந்தைகள் மட்டுமின்றி அவர்களது பெற்றோர்களும் ஏராளமான பொதுமக்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.